சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்துல சிஇஓவா இருக்கார். சத்யா நாதெல்லா மைக்ரோசாஃப்ட்ல சிஇஓவா இருக்கார். அஜய் பங்கா உலக வங்கிக்கே தலைவரா இருக்கார். இப்படி இந்தியர்கள் உலகத்தோட பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள நிறுவனங்களுக்கு தலைவர்களா இருக்காங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளுடைய அரசியல்லையும் பல இந்தியர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. சுதந்திரம் கிடைச்சப்ப உலகத்தினுடைய ஏழ்மை மிக்க நாடாக இருந்த ஒரு நாட்டுல சாதாரண நடுத்தர வர்க்கத்துல பிறந்த இந்தியர்களை இவ்வளவு உயரத்துக்கு தூக்கிட்டு போனது எது? நான் உங்கள் DeepaPradeep. உங்களை போலவே தமிழ்ல பற்றும் ஆர்வமும் மிக்கவர். கல்வி, சுற்றுச்சூழல், ஆன்மீகம், ஆதரவற்றோர் நலம் அப்படின்னு நிறைய சமூக பணிகளை செய்து வரும் யான் அறக்கட்டளை நம்முடைய தமிழ் பண்பாட்டையும் நம்முடைய கலை இலக்கிய செல்வங்களையும் பரப்புறதுக்காக லாப நோக்கம் இல்லாம நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் YaanTamil. கற்றல் அப்படிங்கிற ஒரு பண்பு தான் மனிதனை பூமியின் உயர் திரளுக்கு தலைமையேற்க வைத்தது. சிந்திக்க கற்றான், ஓசைகளிலிருந்து மொழியை கற்றான், தீயை கையாளவும் கருவிகளை உருவாக்கவும் கற்றான், நிலத்தை திருத்தவும் பயிர் வளர்க்கவும் கற்றான், வீடு கட்ட, கால்நடைகளை வளர்க்க, காவல் காக்க என ஒவ்வொன்றையும் கற்றான். வளர்ந்த நாடுகளின் பொது பண்பு என்னன்னு ஆராய்ந்து பார்த்தா கல்விதான் அவங்கள உயர்த்துச்சு அப்படின்றது புலப்படும். கண்டதும் கற்க பண்டிதன் ஆவான் அப்படிங்கிறது பழமொழி. வாசிக்கும் இளைஞன் வழிகாட்டும் தலைவன் அப்படிங்கிறது புதுமொழி. உலகத்துக்கே தலைமை ஏற்கணும்னு நினைச்சா நம்ம தேவைக்கேற்ப புதிய மொழிகளை கத்துக்கணும். நமது தாய்மொழியையும் கற்றுக் கொடுக்கவும் தயாரா இருக்கணும். மொழி அப்படின்ற கருவியினுடைய அடிப்படை பண்பே தொடர்புறுத்துவதுதான். நாம வேறொருவரோட உறவு கொண்டு வாழணும் அப்படின்னு நினைச்சா அவரை புரிஞ்சிக்கவும் பேசி பழகவும் மொழி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பிரிட்டிஷார் அவங்களோட சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திக்கவும் காலணிகளை உருவாக்கவும் தேவை கருதி அந்நிய மொழிகளை கத்துக்கிட்டாங்க. அதோட நிக்கல, அவங்களோட மொழியையும் பிறருக்கு கத்துக் கொடுத்தாங்க. இந்த இரண்டையும் செய்யும் இனம் வளரும். தாய்மொழியில தடுமாறினாலோ பிற மொழிகள்ல பரிச்சயம் இல்லாம போனாலோ ஒரு நாடு வளர்ச்சி காண்பது அப்படிங்கிறது அரிது. இத்தகைய கற்றலின் அருமையை உணர்த்தத்தான் வள்ளுவர் யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிறார். அதாவது கற்றவனுக்கு எல்லா நாடும் அவன் நாடுதான், எல்லா ஊரும் அவன் ஊரு தான். அப்படி இருந்தும் ஒருத்தன் சாகிற வரைக்கும் படிக்காம இருந்து காலம் கழிப்பது எதற்கு அப்படிங்கிற வருத்தப்படுறாரு வள்ளுவர்.
இதுல சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தி இருக்காருன்னு கவனிங்க. சாகுற வரைக்கும் கல்விய தொடரணும் அப்படின்னு தான் இந்த குறள் வலியுறுத்துது. அறிவுக்கு எல்லையே இல்லை, அறிவை சம்பாதிக்கவும் எல்லை வேண்டியதில்லை. சாணக்கிய நீதியில கோவிதேச சவித்யானாம் அப்படின்னு ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் வருது. கற்றோர் எங்கும் அந்நியர் அல்ல அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். பழமொழி நானூறுல கூட ஒரு பாடல் இத இன்னும் நமக்கு தெளிவா புரிய வைக்கும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. பொதுவா இந்த திருக்குறளை சொல்றவங்க யாதானும் நாடாமல் ஊறாமல்னு தவறா சொல்லிடுவாங்க. அது நாடாமால் ஊறாமால், அதாவது நாடு கூட்டல் ஆம் கூட்டல் ஆல், ஊர் கூட்டல் ஆம் கூட்டல் ஆல், நாடாம் ஊராம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். நண்பர்களே, நம்ம YaanTamil சேனல் வீடியோக்களை உங்களோட குடும்பத்துக்கும் நண்பர்கள்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தா அவங்களுக்கு இதுல வர கதைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்துக்கோங்க. நீங்க டிராவல் பண்ணும்போது, கார்ல போகும்போதெல்லாம் இந்த வீடியோக்களை பிளே பண்ணி இதை பத்தி ஒரு உரையாடல் உங்களுக்குள்ளேயே நீங்க வச்சுக்கலாம். அரிதினும் அரிதான இனிதினும் இனிதான tamil மொழியையும் நமது பண்பாட்டையும் பரப்புற இந்த அரும்பணிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.